Na muthukumar Tamil சினிமாவில் காலம் முழுக்க இருக்கிற இந்த பேர் நமக்கே தெரியும். அட்டகாசமான அருமையான பாடலாசிரியர். இவருடைய பாடல் வரிகள்லாம் வேற லெவலாக இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு 2015வது வருஷம் வந்து அவர் காலமாயிட்டார். ஸோ இப்போது நா முத்துக்குமாரோட 50வது பிறந்தநாள் வருது. ஸோ அதை வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்னு அவருடைய நண்பர்கள் நம்ம யுவன் சங்கர் ராஜா, ஜிவி பிரகாஷ், இயக்குனர் ராம், ஏன் மற்ற மியூசிக் டைரக்டர் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு பேர் ஆனந்த யாழை அப்படிங்கிற நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சென்னையில் நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உற்சாகத்தில் இருக்காங்க இசை ரசிகர்கள், na muthukumar ரசிகர்கள். இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? அதாவது இந்த நிகழ்ச்சியில் யுவன் சங்கர் ராஜா, ஜிவி பிரகாஷ், ஹாரிஸ் ஜெயராஜ், சந்தோஷ் நாராயணன், தமன், விஜய் ஆண்டனி, கார்த்திக் ராஜா, நிவாஸ் கே பிரசன்னான்னு ஏகப்பட்ட இசையமைப்பாளர்கள் கலந்துக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் சித்தார்த்து, ஆண்ட்ரியா, திப்பு, உத்தாரா, சைந்தவி, ஹரிணி எல்லாரும் பாடுறாங்க. அட இதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு சம்பவம் என்ன தெரியுமா? இந்த நிகழ்ச்சியில் உலகநாயகன் kamalhaasan கலந்துக்கிறாரு, சியான் விக்ரம், நடிப்பி நாயகன் சூர்யா, நடிப்பி நசுரன் Dhanush, young super star STR என்கிற சிம்பு, ரவிமோகன், சிவகார்த்திகேயன் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு முத்துக்குமாரோட பாடல் வரிகளை பற்றியும் அவருடைய திறமையை பற்றியும் அவருடைய நல்ல குணத்தை பற்றியும் பாராட்டுறாங்க. ஸோ மறைந்த முத்துக்குமாருடன் தாங்கள் பணியாற்றிய விதத்தை வந்து ஏகப்பட்ட இயக்குநர்கள் வந்து சொல்ல போகிறாங்க. அதை பற்றி இயக்குனர் ஏஎல் விஜய் அவர்கள், முத்துக்குமாரோட தீவிரமான ஒரு நண்பன், அவர் சொல்கிறாரு, எல்லாரும் தங்களோட அனுபவத்தை சொல்ல போகிறாங்க. இந்த விழாவுக்கு 8000 பேர் வருவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஷியூராக சொல்கிறோம். muthukumar மறைந்த சில மாதங்களில் இப்படி ஒரு விழா எடுக்க நினச்சோம். அவர் இறந்து கொஞ்ச நாள்லேயே எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் சில காரணங்களால் நடக்கவே இல்லை. இப்போது அவருடைய 50வது பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் வந்து அதை நடத்துகிறோம் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காரு நம்ம ஏஎல் விஜய். ஸோ na muthukumar பாடல்கள்லேயே உங்களுக்கு பிடித்த பாடல்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் மேலே கமல், சூர்யா, விக்ரம் இவங்க எல்லாரும் ஒரே மேடையில் இருக்கும்போது அந்த நிகழ்ச்சி எப்பேற்பட்ட ஒரு வைபாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.